வாங்க வாங்க, உள்ள போங்க. சாந்தி, என்ன சார் இந்த பூவை கொஞ்சம் கட்டுமா, நான் உள்ள போறேன்.
என்ன சாந்தி, ஒரே விழா கோலமா இருக்கு?
உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திங்க, கண்ணன் வர நாள்.
கண்ணன் வர்ற நாள். கரெக்ட், இன்னைக்கு தான் என் கண்ணன் வர்ற நாள்.
நீங்க யார சொல்றீங்க?
யாரு என்ன கேட்காத. இன்னைக்கு உன் கழுத்துல திருமாங்கல்யம் நிலைச்சு நிக்குதே, அதுக்கு காரணமானவனை கூட்டு வர போறேன். இன்னைக்கு விருந்து எப்படி? ரொம்ப சுவையா இருந்தது. கரெக்ட். என்னைக்கு பண்றதை விட இன்னைக்கு என் ஒய்ஃப் ஒரு தனி டேஸ்டோட பண்ணியிருந்தா. ஒருவேளை கண்ண மேல உள்ள அக்கறையே என்னமோ. நீங்க என்ன காப்பாத்துனத நான் ஏற்கனவே சாந்தி கிட்ட சொல்லியிருக்கேன். கணவனை காப்பாத்துனவன் தெய்வத்தை விட மேலானவன் இல்லையா? ட்ரிங்க் சாப்பிடுறது குட். சாப்பிடக்கூடாது. உலகத்துல கெட்ட பழக்கம் சீக்கிரம் வந்துடும், நல்ல பழக்கம் வர்றதுக்கு டிலே ஆகும். ஆமா, என் ஒய்ஃப் அழகா இல்ல?
உங்க கண்ணுக்கு அழகா இருந்தா போதும்.
ஏன் நீங்க அவளை ரசிக்கலையா?
சிலையை ரசிக்கலாம், தெய்வத்தை ரசிக்க கூடாது.
கரெக்ட். சாந்தி உங்களுக்கு தெய்வம், எனக்கு சிலை. நான் அவளை சிலையாத்தானே வச்சிருக்கேன். அந்த சிலை இந்த வீட்டுல மனைவிங்கிற பேரால் நடமாடிக்கிட்டு இருக்கு. தாம்பத்திய வாழ்க்கையோட மகிழ்ச்சி அவளுக்கு உண்டா? கிடையாது. கண்ணன், நான் ஒரு துரோகி இல்லை. என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தன் சிறிய தவிர பெரிய குத்தமா நினைச்சு வாழ்க்கையை பாழாக்கிக்கிற ஒரு கோழை நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க கண்ணன்?
விரல்ல காயம் பட்டுடுச்சுன்னு யாராவது வீணையை தூக்கிடுவாங்களா? காயத்தை ஆத்திக்கிட்டு வீணைய வாசிக்கிறதா சார் பெருமை. குடிகார கெட்டு போனவன்னு உங்களையே நீங்க குத்தவாளியா நினைச்சுக்கிட்டு ஒதுங்கி நின்னா உங்க கூட குடும்பம் நடத்த வந்திருக்காளே அந்த பொண்ணு, அவ குதூகலத்துக்கு யார் சார் வழி சொல்லுவா?
யாரா பொறுப்பாளி? கண்ணன், நான் ஏற்கனவே வழி தவறி போனவன். வசந்திங்கிற பெண்ணை காதலிச்சு அவளோட வாழ்க்கையோட சுகத்தை கண்டவன். அங்க போய் சேத்துல விழுந்துட்டு இங்க வந்து சந்தனத்தை பூசிக்கலாமா? இந்த பாவி பரிசுத்தமான சாந்தியை கெடுக்கலாமா? அவளை ஆசைக்கு கருவியாக்குறத விட ஆராதனை பண்ற தெய்வமா நினைக்கிறதானே நியாயம்.
அவளை தெய்வமாக்குன்னு நினைச்சிருந்தா அவங்க அப்பா அவளை கோயிலுக்கு அனுப்பியிருப்பாரு தவிர குடும்பத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டார். அவ தாலி கட்டி இந்த வீட்டுக்கு பத்தினியா வந்திருக்கா சார். தம்புராவை எடுத்துக்கிட்டு பக்த பீராவா வரல.
கண்ணன், நான் தோத்துட்டேன், டெஃபினெட்லி தோத்துட்டேன். ஆர்குமெண்ட்ல நான் அவுட். ஆனா ஒன்னே ஒண்ணு நினைக்கிறேன், ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன், நீ ஒரு அபூர்வ பிறவி. எஜமான விசுவாசத்துல நீ எப்படி இருக்கேன்னு டெஸ்ட் பண்ணும்போது வசந்தி கிட்ட ஐயாயிரத்தை கொடுத்த
சார். நான்
அப்புறம் ஆபத்துல என் உயிரை காப்பாத்த உன் உயிரையும் மதிக்காம நடந்துகிட்டேன். கண்ணன், இத்தனையும் பார்க்கும்போது உன்னை போல ஒரு உத்தம புருஷன் ஏன் சாந்திக்கு கணவனா வாச்சிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார் என்ன பேசுறீங்கிறத கொஞ்சம் நிதானிச்சு பேசுங்க.
என்ன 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 பேச கண்ணன், ஐ அம் கரெக்ட். சீரழிஞ்ச ஒருத்தன் கூட வாழ்றதை விட சிறந்த மனுஷன் ஒருத்தன் அவளுக்கு புருஷனா வாய்க்கிறது நல்லதுன்னு நான் சொன்னா அது தப்பா தவறா? ஏப்பா, புண்ணியத்தை செய்யதான் முடியல, அதை சொல்லி கூட காட்டப்படாதா? ஓஹோ, ஒரு புருஷன் பெண்டாட்டிய பத்தி இப்படி எல்லாம் பேசினா சென்டிமெண்ட் போகுதுங்கிறியா? அப்போ புருஷன் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது மட்டும் சென்டிமெண்ட். கண்ணன், நான் சொல் நான் சொல்றதெல்லாம் கரெக்ட். I am correct. Correct.
டாக்டரை கூப்பிட்டுமா?
தேவையில்லை. டாக்டரும் நர்சுமா வாழத்தானே நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏன் கண் கலங்குறீங்க? குடும்ப பாரத்தை சுமக்கிறவ தான் நல்ல மனைவின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த குடும்ப பாரத்தை நான் எப்படி சுமக்கிறேன்னு பாருங்க.
கண்ணா, திரை கிழிஞ்சிருச்சு கண்ணா, கிழிஞ்சிட்ட. நல்லவனாட்டம் நடிச்சியே, அந்த நாடகத்தோட திரை கிழிஞ்சிருச்சு. Get out. Get out, I say. Shut up. கண்ணா,
என்ன
மானம் இல்ல உனக்கு?
அது இருக்கிறவன் கேட்டா பரவாயில்ல, சொல்ல வேண்டியவன் நீ இல்லடா அவ.
Get out. வசந்தி, அவனை வெளியே போக சொல்லு.
மன்னிக்கணும்.
You, you,
அவளை தொடறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது.
உரிமை கிடையாது. அவளே கேட்டா கேடா.
ஆனா பழத்தை குத்தகை எடுத்தவனுக்கு மரத்தை வெட்டுறதுக்கு உரிமை இல்லை.
She is correct. பொருளுக்குத்தான் முத்திரை போடுவாங்களே தவிர பொண்ணுக்கு முத்திரை போட மாட்டாங்கடா. எல்லாமே எனக்கு சொந்தம்னு சொல்றியே, என்னைக்காவது அவ மனசு உனக்கு சொந்தமானு கேட்டிருக்கிறியா?
மனச கொடுக்கிறவதாண்டா தன்னையும் கொடுப்பா.
திருட வர்றான்னு பணப்பெட்டி தன்னால திறக்கிறது இல்லடா. இவன் தான் போறான், கள்ளச்சாவி போடுறான், கதவை திறக்கிறான், பணத்தை எடுக்கிறான். உன்ன மாதிரி ஓநாய்கள் பணங்கிற கள்ளச்சாவி போடுறதுனால இந்த மாதிரி பொண்ணுங்கிற பொட்டி தன் பிழைப்புக்காக பணிஞ்சிடுதுடா. டேய், அங்க மனம் வேலை செய்யறது இல்லடா, பணம் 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 தான் வேலை செய்யும்.
என் பணத்துக்காகவா என்ன காதலிச்சா? என்ன நெஞ்சார விரும்பல?
இத புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமாச்சா?
இவ என்ன ஏமாத்திருக்கா, கூடவே இருந்து குழி பறிச்சிருக்கா. மனுஷன் படைச்ச அது கூட என்ன ஏமாத்தல, தெய்வமே படைச்ச பொண்ணு என்ன ஏமாத்திருக்கா. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, காதலுக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு துரோகம் பண்ண இவளே.
அவ உனக்கு துரோகம் பண்ணலடா. மனசார காதலிக்கிறேன்னு சொன்னவன் கல்யாண பத்திரிகையில அவ பேர போடலையே, எனக்குத்தான் அவ சொந்தம்னு சொல்றவன் அவ கழுத்த தாலி கட்டலையே. குடும்பத்துக்கு ஒருத்தி குதூகலத்துக்கு ஒருத்தியா? அது என்னடா நியாயம்?
நான் எங்க அம்மாவுக்கு தான் மருமகளை கொண்டு வந்தனே தவிர எனக்கு மனைவியை கொண்டு வரல.
அதுக்கு ஒரு பொம்மைக்கு தாலி கட்டுக்கலாம்டா, ஏன்டா ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டின?
ஆனந்த், போங்க போங்க வெளியே. இனி அவர் அடிச்சிங்க ஒரு பொம்பளை கையால் அடி வாங்கினீங்கன்னு கெட்ட பேர் உங்களுக்கு வந்து. போங்க வெளியே.
உலகத்துல கெட்டவர்கள் திருந்தணும்னா சில நல்லவர்கள் ரத்தம் சிந்தியே தீரணும். May God excuse you.
Shanti, நேரமாச்சு, தூங்க போகலாமா? என்னம்மா யோசனை பண்ணிட்டு இருக்கிற?
அப்பா, தேவாரமும் திருவாசகமும் பாடி கும்பிடுறமே, அந்த கடவுளுக்கு காது கேக்குதான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
ஒண்ணுமில்ல, ஆண்டவன் நல்லவங்களுக்கே அதிகமா சோதனை கொடுக்கறானே, அது ஏன்பா?
சாந்தி, தொண்ணூறு மார்க் வாங்கினவனத்தான் ஏன் நூறு மார்க் வாங்கலன்னு வாத்தியார் கேட்பார். நாற்பது மார்க் வாங்கணும்னு கேட்க மாட்டாருமா. வாத்தியார் மாதிரி தான் ஆண்டவனும் நல்லவங்களை தான் சோதனை செய்வார். ஆமா, எதுக்காக இப்படி எல்லாம் கேட்கிற நீ?
இவ்வளவு நாளா என் கணவருக்கு நல்ல புத்தி கொடுன்னு தான்ப்பா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ கண்ணனுக்கும் நல்ல புத்தி கொடுன்னு வேண்ட வேண்டிய நிலைமை வந்திருக்கு.
ஏம்மா கண்ணனுக்கு என்ன? அவனுக்கு ஏம்மா புத்தி வரணும்? சாந்தி சொல்லுமா, நீ எதையும் மறைக்கிற, சொல்லுமா.
அப்பா, கண்ண கண்ண குடிக்கிறாருப்பா.
என்னது?
ஆமாப்பா, அந்த நைட் கிளப் டான்சர் வசந்தி இல்ல, அவ கூட சேர்ந்துகிட்டு இவர் சுத்துறாருப்பா.
ஆரஞ்சு போடுவாரு. இப்படி யாருமா கதை கட்டி விட்டது? உத்தமன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட தவறு இல்ல, ஆனா என் கண்ணை ஒரு நாள் தவற மாட்டாமா? கண்ணனை யார் நினைச்சேன்? கண்ணனை யாருன்னு நினைச்சேன்? He's he's great, he's great, I say he's great.
நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் கண் கூட பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசு தாங்கலப்பா.
உண்மையாவா சொல்றேன்?
உங்க பொண்ணுப்பா நான்.
நான் உடனே அவனை போய் பார்க்கிறேன்ப்பா.
சாந்தி!
அப்பா, அவர் வந்துட்டாருப்பா. அவர்கிட்ட எதுவும் தெரிஞ்சதா காட்டிக்காதீங்க. அப்பா, உங்க மாப்பிள்ள வந்துட்டாருப்பா. இத வந்துட்டேங்க.
மாப்பிள்ளை வந்துட்டாரு, ஆனா என் பிள்ளை போறாரு.